எண்ணித் துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம்.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் ராமதரன்.
வணக்கம் தனண்ணா, அன்புறவுகளுக்கு நேரம்.
இன்னொரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்த பொழுதும் கூட அனுரகுமார திசாநாயக்கானுடைய கட்சி நிறைய விடயங்களை ஊழல் அளிப்பது தொடர்பாக, யாராவது அரச உடைமையில் சலுகைகள் பெற்றுக்கொண்டிருந்தால் அதனை குறைப்பது தொடர்பாக எல்லாம் நிறைய பேசினார்கள். ஆனால் இப்பொழுது அதை அவர் செயல் வடிவத்தில் காட்டுவது போல் தெரிகிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அவர்களுடைய சலுகை, சிறப்பு சலுகைகள் தொடர்பாக அடிக்கடி பேசிக்கொண்டு வந்திருந்தார்கள். அந்த சிறப்பு சலுகைகள் தொடர்பாக அந்த சலுகையை நீக்குவது தொடர்பாக தீர்மானம் ஒன்று நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு அந்த அமல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்மானம் தொடர்பாக முதலில் எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா, என்ன என்ன நடந்தது என்றதை?
நிச்சயமாக அந்த முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவித்து வருகின்ற வரப்பிரசாதங்களை இல்லாமல் செய்வது தொடர்பாக JVP தொடர்ச்சியாகவே கூறிக்கொண்டிருந்தது. ஒரு ஜனாதிபதி என்பவர் ஒரு மக்களுடைய ஒரு சேவைக்காக செயலாற்றுகின்ற ஒரு உத்தியோகத்தர் என்ற அடிப்படையிலே அதை சிறப்புரிமையாக வைத்துக்கொண்டு அவர்கள் பதவிகளுக்கு பிற்பட்ட காலத்தில் பதவியில் இருக்கின்ற போதும் அந்த விடயங்களை அனுபவிக்க முடியாது. பதவிகளுக்கு பின்னர் ஓய்வுக்கு பின்னரும் அவர்கள் இந்த விடயங்களை அனுபவிக்க முடியாது. தனியே ஒரு முன்னாள் ஒரு அரசு உத்தியோகத்தர் என்ற அடிப்படையில் அவர்களுக்கான ஓய்வூதியம், முன்னாள் ஒரு ஜனாதிபதியாக ஒருவர் இருந்தால் அதிலிருந்து அவர் ஓய்வு பெற்றதுக்கு பிற்பாடு அவர் முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற நிலை அடைகின்ற போது அவருக்கான ஒரு ஓய்வூதிய திட்டம் இருக்கின்றது. ஆகவே அந்த ஓய்வூதியத்தை மட்டுமே பெறுவதற்கு உரித்துடையவர்கள். அதை கடந்து ஒரு முன்னாள் ஜனாதிபதி என்பதற்காக அனுபவிக்கின்ற சகல வசதிகளும் இன்ன பிற சிறப்புரிமைகளும், குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் இருப்பதை போன்று முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்கு அந்த எரிபொருள் உள்ளிட்ட இன்ன பல பல வகைப்படுத்தலிலே ஒரு கோடிக்கணக்கான ரூபாயை மக்களுடைய வரிப்பணத்தை வீணடிக்கக்கூடிய வகையிலாகத்தான் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய நிலைமை இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அவர்கள் மஹிந்த ராஜபக்சே எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு தங்காலை பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட ஒருவர். அதே போன்று மைத்ரிபால சிறிசேனவை எடுத்துக்கொண்டால் அவரும் ஒரு சிங்கள கிராமம் ஒன்றை வசிக்கக்கூடிய ஒருவர். இவர்கள் எல்லாம் முன்னாள் ஜனாதிபதிகள் என்ற அடிப்படையிலே அவர்களுடைய காலம் முழுவதும் ஒரு கொழும்பிலே இருக்கின்ற ஒரு அரச பங்களாக்களை தங்களுடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலமாக பயன்படுத்தி வருவது இதுவரை காலமான மரபாக இருந்து வந்தது. இதனால் ஒவ்வொருவர் மாறி மாறி ஒரு சங்கிலி தொடராக இவர்களெல்லாம் வருவார்கள். ஒரு தடவை தோற்பார்கள், அடுத்த ஒரு 5 வருடத்துக்கு பின்னர் அவர்கள் மீண்டும் வருவார்கள். ஆகவே ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கின்ற, ஒருவேளை அடுத்த முறை நான் வந்தால், வென்று வந்தால் இந்த சலுகைகள் வேண்டும் என்பதற்காக யாரும் அதை சவாலுக்கு உட்படுத்துவதில்லை. ஆக இதுவரை காலம் இருந்து வந்த ஒரு நிலைப்பாடு அவ்வாறு ஒரு அரச சொத்துக்களை, குறிப்பாக மக்களுடைய வரிப்பணத்தை ஏப்பம் விட்டு முன்னாள் ஜனாதிபதிகள் அதிசொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்வது. உங்களுக்கு தெரியும், நாட்டை வங்குரோம் நிலைமைக்கு தள்ளிவிட்டு நாட்டை விட்டு தப்பியோடிய கோத்தபாய ராஜபக்ச மீண்டும் வந்ததுக்கு பிற்பாடு அவருக்கு பல லட்சக்கணக்கில் ஒவ்வொரு மாதம் சில அரசாங்கத்தினால் செலவழிக்கப்பட்டு தான் அவர் பராமரிக்கப்பட்டார். மஹிந்த ராஜபக்சவுக்கு தற்போது வரை எத்தனையோ பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், அதெல்லாம் இந்த அரசாங்கம் குறைத்த போது பெரிய ஒரு நீலி கண்ணீர் வடித்து நாடகம் ஆடினார்கள். பயங்கரவாதத்தை இல்லாத ஒழித்த தலைவருக்கு பெரிய ஒரு ஆபத்து இருக்கின்றது, இந்த அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைமையிலே மஹிந்தவை தள்ளி இருக்கின்றது, அவருக்கு எத்தனையோ எதிரிகள் இருக்கின்றார்கள் அந்த அடிப்படையிலே எல்லாம் முதலை கண்ணீர் வடித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே ரணில் விக்ரமசிங்கவை எடுத்துக்கொண்டால் அவருக்கு எத்தனையோ 16 சமையல்காரர்களோ ஏதோ சமையல்காரர்களே எத்தனையோ சமையல்காரரை வைத்திருந்தார்கள். அதே போன்று அவர்களுடைய அலுவலக மற்றும் வாகன பாதுகாப்பு தொடரணி என்று அவர்களுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகம். அவர் முன்னாள் ஜனாதிபதி என்பதற்காக அந்த மேற்குலக நாடுகளில் ஜனாதிபதியாக இருக்கின்ற போதே மிக எளிமையாக அவர்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதும் துவிச்சக்கர வண்டிகளை பயன்படுத்தி அலுவலக கடமைகளுக்கு செல்வதையும் வாடிக்கையாக வைத்திருக்கின்ற ஒரு நிலைமையிலே இவர்கள் ஓய்வு பெற்றதற்கு பின்னர் முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற கோதாவிலே ஜனாதிபதியாக இருந்தபோது என்ன வரப்பிரசாதங்களை எல்லாம் அனுபவித்தார்களோ அதே வரப்பிரசாதத்தோடு அவர் சாகும் வரை இருக்கின்ற நிலைமை இந்த சிறப்பு சட்டத்தின் மூலமாக இல்லாமல் செய்யப்பட்டிருக்கின்றது. அது கடந்த நாட்களிலே நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட போது 150 மேலதிக வாக்குகளினால் அது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எதிர்த்தரப்பில் எவருமே வாக்களிக்கவில்லை. 151 வாக்குகள் செலுத்தப்பட்ட நிலைமையில ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக மட்டும் ஒருவர் எதிர்த்து வாக்களித்திருக்கின்றார். மற்ற 150 வாக்குகளும் சாதகமாக அதுக்கு ஆதரவாக வாக்களிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே 150 மேலதிக வாக்குகளால் அந்த சட்டம் மூலம் அதாவது இரண்டாவது திருத்தம் நிறைவேற்றப்பட்டது. மூன்றாவது திருத்தம் எந்தவித திருத்தமும் இல்லாமல் கொண்டு வரப்பட்டதன் காரணமாக அது அப்படியே நிறைவேற்றப்பட்டு சபாநாயகருடைய கையொப்பத்தோடு அது உடனடியாகவே அமலுக்கு கொண்டு வரப்பட்டு விட்டது. ஆகவே அந்த சட்டமூலத்தின் அடிப்படையிலே இந்த அரசாங்கம் அதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த தீர்மானத்தை உடனடியாகவே நடைமுறைப்படுத்தி இருக்கின்றது.
ராமதர், இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களுடைய அந்த சொகுசு பங்களாக்களிலிருந்து உடனடியாக வெளியேற வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேனா போன்றவர்கள். இனி சந்திரிகா பண்டரநாயக குமாரதுங்காவும் கூட அவருக்கு வீடு இல்லையா, எங்கேயோ வீடு தேடிக்கொண்டிருக்கின்றார். இன்னும் சில நாட்களில் அங்கிருந்து வெளியேறுவார் என்ற செய்திகள் வந்திருக்கின்றன. இது ஒரு பரபரப்பான செய்தியை தெற்கிலங்கையில் ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பாக நீங்கள் என்ன அவதானிக்கிறீர்கள்?
உண்மைதான், இந்த சட்டமூலம் தொடர்பாக பேசப்பட்ட போதே இந்த விடயம் பரவலாக ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக மாற்றப்பட்டிருந்தது தெற்கிலங்கையிலே. அப்ப குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச அவருடைய பாதுகாப்பு தொடர்பாக மீள ஒரு முதலை கண்ணீர் வடிக்கின்ற நிலைமை உருவானது. ஒரு கொழும்பிலே அவர் அந்த விஜயராம அந்த பகுதியிலே அவருடைய அந்த பங்களா கிட்டத்தட்ட 47 கோடி ரூபாய் பெறுமதியான அந்த பங்களா இதை இவருக்கென்றே சிறப்பாக வடிவமைக்கப்பட்டதாக சொல்கின்றார்கள். அவர்கள் பதவியில் இருந்த காலத்திலேயே அந்த இதை தங்களுக்கு ஏற்றவாறு அதை நவீன சொகுசு வசதிகளோடு அதை அமைத்து அங்கே வாழ்ந்திருக்கின்றார். முதல் முறையாக நீண்ட காலத்துக்கு பின்னர் அந்த பங்களாவை விட்டு அவர் வெளியேறுகின்ற நிலைமை இந்த ஜேவிபி அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே அது ஒரு தெற்கிலங்கையிலே மீளவும் இந்த எதிர்த்தரப்பிலே இருப்பவர்கள் ஒரு தங்களை ஊடகங்களின் ஊடாக முதன்மைப்படுத்தி மக்களுடைய ஒரு அனுதாபம் பெறக்கூடிய ஒரு நிலையாக இந்த சிறப்பு சட்டம் மூலம் கொண்டு ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சகல ஊடகங்களிலுமே ஒரு முதன்மையான செய்தியாகவும் ஒரு நேரலையாக அந்த விடயங்களை ஒளிபரப்பப்பட்டு ஏதோ அவர்கள் ஏதோ ஒன்றுமே இல்லாமல் உடுத்த உடையோடு தங்களுடைய இடங்களை விட்டு அகதிகளாக உள்ளக இடப்பெயர்வுக்கு உள்ளான ஒப்பாக இவர்கள் அதை ஊடகங்கள் மிகைப்படுத்தி கொண்டிருந்தன. உண்மையிலே இன்றும் இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் தங்களுடைய சொந்த இடத்திலே மரபு வழியாக தங்களுக்குரிய இடத்தை உயர்வாதா போல என்ற பெயரில் இவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்க இன்று 3 தசாப்தங்களுக்கு மேலாக இலங்கையுடைய பல்வேறு பகுதிகளிலே பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை திரும்பி பார்ப்பதற்கு எந்த நாதியும் இல்லை. அந்த நிலையை ஏற்படுத்தியவர்கள் அவர்கள் அந்த மக்களுடைய வரிப்பணத்திலே அந்த சொகுசு வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு போகின்றார்கள் என்கிற நிலை வந்தபோது அதை அவர்களுக்கு ஒரு அனுதாப ஒரு முதலீடாக மாற்றுகின்ற வகையிலே இந்த செயல்பாடுகள் என்பது அமைந்திருக்கின்றது. அதை மறுப்பதற்கில்லை. ஆகவே ஒரு இன்னும் இந்த விடயம் ஒரு சில வாரங்களுக்கு ஒரு பரபரப்பு ஆன ஒரு விடயமாக அது மாறிக்கொண்டிருக்கும். அது மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேனா போன்றவர்கள் உடனடியாகவே அந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட உடனே அவர்கள் அடுத்த நாள் அந்த இல்லங்களிலிருந்து வெளியேறி இருக்கின்றார்கள். சந்திரிகா அம்மையார் வந்து தன்னுடைய உடல்நிலை நோய் நிலையை காரணம் காட்டியும் தனக்கான ஒரு வீடு இல்லாத காரணத்தினால் அவர் அவகாசம் கோரியிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஜேவிபியை பொறுத்தவரையிலே சில விஷயங்களை அவர்கள் செய்ய வேண்டிய விடயங்களை செய்யாவிட்டாலும் இந்த விடயத்திலே அவர்கள் கூறிய விடயங்களை அவர்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த விடயத்திலே தாங்கள் ஒரு அசாத்தியமானவர்கள் என்பதை அவர்கள் இங்கே மீள நிரூபித்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு சர்வ வல்லமை பொருந்தியவராக சர்வதேசத்துடைய நன்மதிப்பை பெற்றவராக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்த விடயத்திலே இந்த அரசாங்கம் தன்னை ஒரு அசாத்தியமான ஒரு ஒரு திறமை உள்ள ஒரு தரப்பாக அவர்கள் நிரூபித்திருந்தார்கள். அதே போன்று ஒட்டுமொத்தமாக மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா அம்மையார், ரணில் விக்ரமசிங்க என்று இப்போ இதுவர்களும் ஜனாதிபதிகளாக இருந்து இப்போது எதிர்த்தரப்பில் இருக்கின்ற அத்தனை பெரும் ஜாம்பவான்களையும் எதிர்த்து என்னால் இது சாதாரண விடயம் அல்ல. என்னால் அவர்கள் காலாதி காலமாக அந்த சொகுசு வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டவர்கள், இசைவாக்கம் அடைந்தவர்கள். ஒரு இரவில இதெல்லாத்தையும் நீங்கள் விட்டுவிட்டு நீங்கள் அதற்கு முன்னர் எப்படி வாழ்ந்தீர்களோ உங்களுடைய இடங்களில் சென்று அப்படி வாழுங்கள் என்று ஒரு நிலையை ஏற்படுத்துவது என்பது யாராலுமே இலகுவாக ஏற்றுக்கொண்டு விட முடியாது. மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய தங்காலை இல்லத்திலே சில நாட்கள் போய் இருப்பது வேறு விடயம். இனிமேல் வாழ்நாள் முழுவதுமே அந்த வாழ்க்கையை தான் வாழப்போகின்றோம். இனிமேல் ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு சலுகைகளை, சிறப்பான ஒரு விசேடமாக ஒரு விடயத்தை பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் தங்களுடைய சொந்த பணத்திலே இல்லை தங்களுடைய ஏதோ ஒரு முயற்சியிலே தான் அதை செய்ய வேண்டும் என்கின்ற நிலை வருகின்ற போது அவர்கள் எவ்வாறு உணர்வார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இவ்வளவு காலம் மக்களுடைய வரிப்பணத்திலே தேவைக்கு அதிகமாக இந்த ஒரு நாள் 3 நேர உணவை உண்ண முடியாமல் பட்டினிச்சாவை எதிர்நோக்கி பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் இருந்தன. தன்னை நம்பி இருக்கின்ற மனையாளுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு நேர உணவை கொடுக்க முடியவில்லை என்ற ஒரு ஏக்கத்தோடு பக்கத்து வீட்டு வளவிலே இருந்த பலாமரத்தில் ஏறி பலாக்காயை திருட பறிக்க முற்பட்ட போது திருடன் என்று அடித்து கொல்லப்பட்டு உயிர் துறந்த சிங்கள மக்கள் இருக்கின்றார்கள்.
இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. வயிற்று பசியை போக்குவதற்காக திருடர்களாக மாறிய சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. அப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே 16 சமையல்காரரை வைத்துக் கொண்டு குதூகலமாக இருந்தார்கள்னா யாருடைய பணத்திலே? மக்களுடைய வரி பணத்திலே. அந்த வாழ்க்கையை இழப்பதற்கு யாராவது விரும்புவார்களா? ஆகவே அதி உச்சமான எல்லை வரை சென்று மிரட்டினார்கள். இந்த விடயங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்தினால் என்ன நடக்கும் தெரியுமா என்ற வகையிலெல்லாம் மிரட்டினார்கள். நான் இதற்குமே அஞ்சாமல் இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் சொல்லி அடித்ததை போன்று இந்த விடயத்திலும் அவர்கள் இதை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த விடயத்திலே நாங்கள் அந்த அணுகுமுறையை நாங்கள் பாராட்டுகின்ற அதே நேரத்திலே இந்த இப்படியான ஒரு சில விடயங்களுக்காக மட்டும் நாங்கள் இந்த அரசாங்கத்தை முழுமையாக மெச்சிக்கொண்டு அதனுடைய பாதையிலே கண்மூடித்தனமாக பயணித்து விட முடியாது என்பதை இந்த இடத்திலே அழுத்தமாக நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இராமந்திரன், இவர்கள் வெளியேறு தொடர்பாக கூறும் பொழுது ஜனாதிபதியினுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவர்களுடைய சலுகைகளை இழந்ததும் அவர்களுடைய நீங்கள் கூறுவது போல் ஒரு இருமாப்போடு தான் இருந்தார்கள். ஆனால் ஒன்றுமே செய்ய முடியாமல் அவர்களுடைய இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டிய இருந்தது. மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தங்காலைக்கு தன்னுடைய வீட்டுக்கு சென்ற பொழுது அங்கே மக்கள் திரள் திரளாக திரண்டு அவரை வரவேற்ற காட்சிகளையும் கூட பார்க்கக்கூடியது. அப்படி என்றால் ராஜபக்ஷாக்கள் மீள் எழுச்சி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
அவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி இருப்பதாக நான் பார்க்கவில்லை. அது வழக்கமாக ராஜபக்சேக்கள் குடும்பத்தை பார்த்தீர்களானால், மஹிந்த ராஜபக்சனுடைய குடும்பத்தை பார்த்தாலே அவருடைய பிள்ளைகள் எல்லாம் திருமணம் முடித்து விட்டார்கள். அவருடைய குடும்பம், அவருடைய சுற்றத்தார்கள் ஒரு வட்டத்தை பார்த்தாலே அங்கே ஒரு கணிசமானவர்கள் வந்து விடுவார்கள். அதை விட பொதுஜன பெரமுன என்று சொல்கின்ற அந்த கட்சியினுடைய ராஜபக்சேக்களுடைய முரட்டு பக்தர்களாக இருக்கக்கூடிய ஒரு கணிசமானவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே ஆதரவாளர்கள் அங்கே இதுதான் மொத்த பலம். தங்காலையில் கூடிய கூட்டம் அல்ல, ராஜபக்சேக்களுடைய மொத்த பலமே அவ்வளவுதான். அந்த வளாகத்துக்குள்ளே அடக்கக்கூடிய அளவுக்கான ஒரு கூட்டமாக தான் இது பார்க்க முடியும். ஆகவே இதை வைத்துக்கொண்டு ராஜபக்சேக்கள் மீண்டும் எழுந்து விடுவார்கள், அவர்களுக்கான ஒரு வரவேற்பு இது திட்டமிட்டு காட்டப்படுகின்றது. எங்களுக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கின்றது என்பதாக காட்டுவதற்காக அங்கே ஒருங்கிணைக்கப்பட்டு, அங்கே ஆதரவாளர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு அப்படியான நிலைமை காட்டப்படுகின்றது. ஆகவே இதை வைத்துக்கொண்டு நாங்கள் பெரிய அளவிலே கருத வேண்டிய வாய்ப்பில்லை. ஆனால் அவர்கள் இதை ஒரு முதலீடாக பயன்படுத்த, ஒரு அனுதாபமாக நான் முன்னர் குறிப்பிட்டதை போன்று ஏனைய ஜனாதிபதிகளை விட மஹிந்த ராஜபக்சவை இவர்கள் ஒரு இலங்கையிலே 3-4 தசாப்தம் நீடித்த பயங்கரவாதத்தை இல்லாதொழித்த தலைவர். ஆகவே அவருக்கு பாரிய அச்சுறுத்தல் இருக்கின்றது. உள்நாட்டிலும் வெளிநாட்டு ரீதியாகவும் அந்த தரப்பினரால் பாரிய அச்சுறுத்தல் இருக்கின்றது. ஆகவே அவருடைய பாதுகாப்பை குறைப்பதன் ஊடாக அவரை ஆபத்துக்கு இந்த அரசாங்கம் தள்ளுகின்றது என்பதாக அவர்கள் ஏற்கனவே முதல கண்ணீர் வடித்து வந்தார்கள்.
இப்போது அந்த அரச பாதுகாப்பு இல்லத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டு ஒரு எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் அவர் தனித்து வாழ்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழலை அவர்கள் இன்னும் பூதாகரப்படுத்தி அவர்கள் அந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு எது நடந்தாலும் இந்த அரசாங்கம் தான் பொறுப்பு என்ற வகையிலே அவர்கள் விடயங்களை முன்னகர்த்தி வருகின்றார்கள். ஒருவேளை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஏதாவது அனர்த்தத்தை விளைவித்து அதை நாமல் ராஜபக்சவுக்கான ஒரு அறுவடையாக பயன்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆகவே ஒரு தொடக்கமாக அவர்கள் எங்கே தங்களுக்கு ஒரு துருப்பு கிடைக்கவில்லை, இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பின்னர் ஒரு அரசியல் ரீதியாக தலையெடுப்பதற்கு எந்த விதமான ஒரு பிடிமானமும் இல்லாமல் இருந்தவர்களுக்கு இந்த ஒரு சந்தர்ப்பம் அவர்கள் தங்களை மீளவும் ஒரு கதாநாயகர்களாக காட்டிக்கொள்வதற்கு அவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் இது அமைந்திருக்கின்றது என்பது மறுப்பதற்கு இல்லை. ஆகவே அவர்கள் தங்களாலான முயற்சிகளை இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு மீண்டு வருவதற்கு முயற்சிப்பார்கள். ஆனால் அதற்கான ஒரு பெருவாரியான ஒரு தாக்கம் இதன் மூலமாக ஏற்படுமா என்றால் இல்லை என்பதுதான் என்னுடைய அவதானிப்பு.
சரி, இதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், அவருடைய இல்லத்திலிருந்து அவர் செல்வதற்கு முன்னதாக சீன தூதுவர் அங்கே சென்று அவரோடு கலந்துரையாடி இருப்பதாக கூட செய்திகள் வருகின்றது. மஹிந்த ராஜபக்ஷ அதை அந்த கலந்துரையாடலூடாக தான் மகிழ்ச்சி அடைந்தது என்று கூட கூறியிருக்கின்றார். இந்த சந்திப்பு தொடர்பாக என்ன நடந்தது என்று கூறுவீர்களா?
உண்மைதான். அந்த ஒரு ஆபத்தான நேரங்களிலே, இக்கட்டான நேரங்களிலே நண்பர்கள்லாம் உதவிக்கு வருவார்கள் என்கின்ற ஒரு அடிப்படையிலே மஹிந்த ராஜபக்சவுக்கு இவ்வாறான ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது ஓடோடி வருகின்ற நிலைமையிலே சீனா இருந்திருக்கின்றது என்பது இதன் மூலமாக ஒரு வெளிப்பட்டிருக்கின்றது. அதாவது சீன தூதுவர் நேரடியாக சென்று மஹிந்தவை சந்தித்து குசலம் விசாரித்து உரையாடியதன் மூலமாக சீனாவுக்கும் மஹிந்த ராஜபக்ச தரப்புக்கும் இருக்கின்ற உறவை அவர்கள் மீளவும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் இதை பார்க்க முடிகின்றது. இது ஒரு சாதாரண நிகழ்வாக நாங்கள் கருதிவிட முடியாது. இங்கே இருக்கின்ற ஒரு தரப்பினர் என்று இல்லாமல் ஒரு நாட்டினுடைய ராஜதந்திரி, ஒரு இந்த நாட்டில் இருக்கின்ற சீனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்ற ஒருவர் இந்த இடத்துல சென்று ஒரு அரசாங்கத்தினுடைய முடிவுக்கு எதிராக அந்த தரப்புக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கின்றோம் என்ற ஒரு செய்தியை சொல்வதென்பது அதில் பல செய்திகள் அடங்கியிருப்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. ஆகவே சீனாவுக்கும் மஹிந்த தரப்புக்கும் இடையிலான நெருக்கத்தை அவர் இந்த இடத்துல வெளிப்படுத்தி அம்பலப்படுத்தி இருக்கின்றார் தான் பார்க்க முடியும். அதே நேரத்தில் அவர்கள் கூறியிருப்பார்கள், நீங்கள் எதற்குமே யோசிக்க வேண்டாம், சீனா என்றுமே உங்களை கைவிடாது, உங்களோடு இருக்கும் என்ற ஒரு வாக்குறுதியை அங்கே வழங்கியிருப்பார். ஆகவே அவர்கள் ஒரு நண்பர்கள் என்ற அடிப்படையிலே இந்த இடத்துல அவர்கள் சென்று சந்தித்து தங்களுடைய உறவை அவர்கள் புதுப்பித்திருக்கிறார் என்று நான் கருதுகின்றேன்.
ரணிலையும் சந்தித்ததாக, அவருடைய அலுவலகத்தில் சந்தித்ததாக கூட செய்திகள் வந்திருக்கின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமும் அனுமதி பெற்று அவருடைய ஒப்புதலோடு இந்த சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாகத்தான் அறிய முடிகின்றது. அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பிணை மறுக்கப்பட்ட உடனே அவர் யமதர்மனோடு போராடி, அவர் தானே தனக்காக போராடி தமிழர்களுடைய கதைகள் எல்லாம் சத்யாவனுக்காக சாவித்திரியும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தனக்காக தானே யமதர்மனோடு போராடி மீண்டு வந்திருக்கின்ற நேரத்திலே ஒருவேளை அவரை நலம் விசாரிக்கின்ற அடிப்படையில் கூட அவர் சென்றிருக்கலாம். இந்த சந்தர்ப்பத்திலே மஹிந்தவை தனியே சந்தித்து விட்டால் ஒருவேளை அவர் சார்பான ஒரு நிலைப்பாடாக இருந்து விடுமோ என்ற ஒரு அடிப்படையிலே கூட இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கலாம். ஆனால் சீனா இதன் மூலமாக ஏதோ ஒரு செய்தியை வெளிப்படுத்த விரும்புகின்றது என்பதைத்தான் அரசியல் ஆய்வாளர்களால் உற்று நோக்கப்படுகின்றது.
இந்த இருவருடைய சந்திப்பை தொடர்ந்து ராமேந்திரன், நிச்சயமாக இதன் பின்னணியில் ஏதோ ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். இல்லையென்றால் இப்படி வேகமாக ரணில் விக்ரமசிங்காவை சந்திப்பதும் மஹிந்த ராஜபக்ஷ சந்திப்பதும் ஏதோ ஒரு நோக்கம் இருப்பது போல் தெரிகிறது. என்ன நோக்கம் என்று நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
இப்போ இதிலே ஒரு விடயம் இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஏலவே ஒரு சீன சார்பு அரசாங்கம் என்ற ஒரு பார்வை அவர்கள் மீது இருக்கின்றது. என்றால் அவர்களுடைய அந்த இடதுசாரி பின்னணி அடிப்படையாக வைத்துக்கொண்டு சீனா மறைமுகமாக இருக்கின்றது என்கின்ற ஒரு நிலைப்பாடு இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு வலுவாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அண்மையிலே அவர் இந்த கச்சதீவு விடயங்களிலே ஒரு இறுக்கமாக நிற்கின்ற விடயம் எல்லாம் ஒரு சீனாவினுடைய பின்னணியில் தான் அவர் இந்தியாவுக்கு எதிராக ஒரு கடுமையாக இந்த நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக கூட ஒரு சுட்டிக்காட்டல்கள் எழுந்திருப்பது மறுப்பதற்கில்லை. ஆக இப்படியான ஒரு நிலைமையிலே அதை சமன்படுத்தி, என்னால் ராஜபக்சேக்களை போன்று ஒரு வெளிப்படையாக தோளிலே கைபோட்டு நட்பு பாராட்டக்கூடிய அளவுக்கு சீன அரசாங்கம் இந்த அனுர அரசாங்கத்தோடு தந்த உறவை இப்போதைக்கு வெளிப்படுத்தும் என்று நம்புவதற்கு இல்லை. ஆகவே அனுர அரசாங்கத்தின் மீதான அந்த ஒரு விமர்சனத்தை சமன்படுத்தி அவர்களை பாதுகாப்பதற்காக இந்த சந்திப்பை அவர் ஒருவேளை பயன்படுத்தி இருக்கலாம். அதாவது இந்த அரசாங்கத்தால் இவ்வாறு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பாக இருக்கின்ற ராஜபக்சேக்கள், ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை சந்திப்பதன் ஊடாக இந்த அரசுக்கு எதிராக சீனா ஒரு நகர்வுகளை மேற்கொள்கின்ற ஒரு நிலைப்பாடாக வெளிப்படுத்துவதன் ஊடாக இந்த அரசாங்கத்தை சீன சார்பு அரசாங்கம் என்கின்ற அந்த விமர்சனத்திலிருந்து விடுவிப்பதற்கு ஒருவேளை இவர்கள் முயற்சிக்கின்றார்களோ என்றெண்ண தோன்றுகின்றது. அதைவிட மற்றுமொரு கோணத்திலே நாங்கள் பார்ப்பதாக இருந்தால், அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை மீண்டும் அந்த வீழ்த்துவதன் ஊடாக மீண்டும் ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு இந்தியா ஒரு துடியாய் துடித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. ரணில் குறிப்பாக ரணிலையும் சஜித் பிரேமதாசா மொட்டு தரப்பினர் எதிர்த்தரப்பில் இருப்பவர்களை ஒருங்கிணைத்து மீளவும் ஒரு எதிர்க்கட்சிகளை ஒரு புள்ளியில இணைத்து அனுர குமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு நெருக்கடி ஏற்படுத்த இந்திய புலனாய்வு அமைப்புகள் தீவிரமாக வேலை செய்து வருகின்றன. ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே இந்திய புலனாய்வு அமைப்புகள் இந்த வேலைகளை தீவிரமாக முன்னெடுத்த போதும் சஜித் பிரேமதாச அவர்களுடைய இணக்கப்பாடு இல்லாத காரணமாக அது நிறைவேறாத ஒரு நிலைமை இருந்தது. அதற்கு பின்னரும் விக்ரமாதித்தன் கதையாக மீண்டும் மீண்டும் அவர்கள் முயற்சித்தார்கள், முடியவில்லை. இப்போ ரணில் விக்ரமசிங்க கைதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அந்த அதிர்வலைகளின் பின்னணியிலே எதிரணிகளை ஒன்றிணைக்கின்ற வேலையிலும் இதே இந்திய தரப்பு ஈடுபட்டு வருகின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பாரிய ஒரு ஒரு சதி கூட்டணியை இந்தியா ஊக்குவித்து வருகின்ற பின்னணியிலே அந்த சதி கூடாரத்துக்குள்ளாகவே தானும் நுழைந்து ஆட்டத்தை குழப்புகின்ற விளையாட்டாகவும் இதை நாங்கள் பார்க்க முடியும். இப்போது இந்திய தரப்புக்கு ஒரு ஐயப்பாட்டை ஏற்படுத்துவதாக இந்த சந்திப்புகள் அமைந்திருக்கும். ஆனால் இவர்கள் வெளிப்படையாகவே ராஜபக்சவிடமோ ரணிலிடமோ கேட்க முடியாது, சீனாவோட என்ன டீலை போட்டீர்கள்னு கேட்க முடியாது. அவர்களுக்கு உள்ளூர் ஒரு ஐயப்பாடு எழுந்திருக்கும். இவர்கள் எங்களோடு பேசுகின்ற சம நேரத்திலே சீனாவோடு இவர்கள் உறவு நிலையில இருக்கின்றார்களா, சீனாவுடைய நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் இவர்கள் செயல்பட போகின்றார்களா ஒரு ஐயப்பாட்டை இந்திய தரப்பினரிடமே ஏற்படுத்தக்கூடும். ஆகவே இந்தியாவை இந்த தரப்பிடமிருந்து ஒரு ஒரு விலக்குகின்ற வகையிலோ இல்லை ஒரு ஐயப்பாட்டோடு ஒரு நெருக்கமான உறவு நிலை இல்லாமல் ஒரு தொடர்கின்ற நிலைமையோ இந்த சந்திப்பின் ஊடாக ஏற்படுத்த முடியும். இதான் உறவாடி கெடுப்பது என்பது. இந்த சந்திப்பின் ஊடாக நான் நினைக்கின்றேன் அப்படியான ஒரு தந்திரோபாயத்தின் அடிப்படையில் இல்லை ஒரு கல்லிலே பல மாங்க என்ற அடிப்படையிலே இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கலாம் என்றால் நான் ஊகிக்கின்றேன். நான் ஆழமாக இந்த விடயத்தை உற்று நோக்குகின்ற போது அவ்வாறு தான் சிந்திக்க தோன்றுகின்றது. என்னென்று சொன்னால், ஒன்று அனுர அரசாங்கத்துக்கு சார்பானவர்கள் இல்லை என்பதை காட்டுவது, அதனூடாக அனுர அரசாங்கத்துக்கு இந்தியாவில் ஏற்படுகின்ற ஆபத்தை இல்லாமல் செய்வது. சீன தூதுவர் இவர்களுடன் சென்றவுடன் இந்தியாவுக்கு ஒரு ஒரு தடுமாற்றம், தயக்கம், ஒரு ஐயப்பாடு ஏற்படும். ஆக இதன் மூலமாக அந்த சதி கூட்டணியை வலுப்படுத்துவதிலே ஒருவேளை ஒரு தொய்வு நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்குன்னா இந்தியா அதில் கொஞ்சம் தன்னுடைய பிடியை தளர்த்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஒருவேளை அப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டால் அது அனுர அரசாங்கத்தை பலப்படுத்துவதாக அமையும். அவை ரணில் விக்ரமசிங்கவும் சுமந்திரனும் கடந்த சில ஆண்டுகளாக எதிரும் புதிருமாக இருந்து கொண்டு கள்ள உறவு வைத்திருந்ததை போன்று ஒருவேளை சீனா ராஜபக்சேக்களோடும் ரணிலோடு நிற்பதாக வெளியே காட்டிக்கொண்டு அனுரவோடு கள்ள உறவில இருந்து கொண்டு இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கின்ற ஒரு அணுகுமுறையாக கூட இதை நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே இதிலே சோழியம் குழுமி சும்மாடா என்பதை போன்று பெரும்பாலும் எதிலேயுமே தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. நீங்கள் அமெரிக்க தூதுவர்களை பார்த்தீர்களானால் அவர்கள் ட்விட்டர்களிலே தங்களுடைய அரசியலை செய்பவர்கள். இலங்கையில இருந்து கொண்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக ட்விட்டர் பதிவுகளின் ஊடாக, சமூக வலைத்தள பதிவுகளின் ஊடாக தங்களுடைய ஒரு எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளை போன்று செயல்படுகின்ற ஒரு தரப்பினர், ராஜேந்திர மட்டத்தில் இருப்பவர்கள்.
ஆனால் சீன தூதுவர்கள் அந்த சீனா இரும்புத்திரை நாடு என்பதை போன்று அரிது புதிதாக எப்போதாவது இருந்துவிட்டு தான் அவர்கள் இப்படியாக ஏதாவது ஒரு விடயங்களோடு தங்களை தொடர்புபடுத்துவார்கள் இலங்கை அரசியலிலே. அப்படி தங்களுக்கு தாங்களே ஒரு வரையறை போட்டு வைத்திருக்கின்ற அந்த நிலையை உடைத்து கொண்டு திடீரென ஒரு அரசாங்கத்தினால் நடவடிக்கைக்குள்ளாக்கப்பட்ட தரப்பை அவர்கள் சந்திக்கின்றார்கள் என்று சொன்னால் அதிலே அவர்களுடைய பார்வையிலே இப்படியான நோக்கங்கள் இருக்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து இதனுடைய அதிர்வலைகளை நாங்கள் அவதானிக்கின்ற போது நிச்சயமாக இந்த சந்திப்பு எதற்காக இடம்பெற்றது, இதனுடைய நோக்கம் என்ன என்பதை நாங்கள் அப்போது உணர்கின்ற பட்சத்திலே நாங்கள் இந்த அனுமானிப்பினுடைய தொடர்ச்சியாக நாங்கள் அந்த சந்தர்ப்பங்களிலும் இந்த விடயங்களை உரையாட முடியும் என்று நம்புகின்றேன்.
நன்றி ராமேந்திரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து ராஜபக்ஷ மற்றும் மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் தங்களுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிய விடயங்களையும், தங்காலைக்கு சென்ற பொழுது அங்கே அவர்களுக்கான வரவேற்பு கிடைத்த விடயங்களையும், இது மீளெழுச்சி பெறுவதற்கான வாய்ப்பில்லை என்ற விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டீர்கள். அது மட்டுமில்லாமல் ரணில் மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ இருவரும் சீன தூதுவரை சந்தித்த விடயங்களையும் உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.